திருவாலங்காடு வெடி விபத்தில் மரணமடைந்த மற்றும் காயமடைந்த நபர்களின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு சார்பில் நிவாரண உதவிகளை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு அரசு வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பேட்டி. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே திருவாலங்காடு என்ற இடத்தில் நாட்டு வெடி தயாரிக்கும் கூடத்தில் நேற்று ஏற்பட்ட வெடி விபத்தில் கர்ணன் என்ற தொழிலாளி இறந்து போனார். மேலும் அங்கே வேலை பார்த்த கூலி தொழிலாளர்கள் குமார், லக்ஷ்மணன், கலியமூர்த்தி ஆகிய மூன்று பேர் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் லக்ஷ்மணன் என்பவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து பலி எண்ணிக்கை இரண்டாக உயர்ந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தமிழக அரசு சார்பில் தலா மூன்று லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயும் நிவாரண உதவி அறிவிக்கப்பட்டது. நிவாரண பணத்திற்கான காசோலைகளை தமிழக அமைச்சர் மெய்யநாதன் இன்று பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு நேரில் வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். அப்போது அமைச்சர் காலில் விழுந்து பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கதறி அழுத காட்சி சோகத்தை ஏற்படுத்தியது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அரசு வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அப்போது அமைச்சர் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.